பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பனங்கிழங்கு அப்படிங்கிற பேரையே நிறைய பேர் வந்துட்டு புதுசாக கேள்விப்படுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த பனங்கிழங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தில் விளையிறது கிடையாது, பனைமரத்தோட அடியிலையும் விளையிறது கிடையாது. ஒரு சின்ன பனைமரம் தான் இந்த பனங்கிழங்குன்னு சொன்னால் கேட்குறதுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். பனை மரத்தில் இருக்கிற அந்த நுங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுங்கு வந்து இலசாக இருக்கும்போது நம்ம சாப்பிடுவோம். அது வந்து முத்தி பழுத்துருச்சுன்னா அதை வந்து பனம்பழம்னு சொல்லுவோம். கிராமப்புறங்களில் இன்னியுமே அதை வந்துட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி அந்த சாப்பிட்டுட்டு அந்த பனம்பழத்தோட கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அந்த கொட்டைகளை சேகரித்து ஒரு அதாவது நிலப்பரப்பில் கொஞ்சம் மேடான பகுதியாக மண்ணை கொட்டிட்டு அதில் வந்துட்டு இந்த கொட்டையை வந்து புதைச்சி வைப்போம். கொஞ்ச நாள் கழித்து அந்த குட்டி குட்டி பனை மரம் வந்துட்டு குருத்து விட்டு முளைக்கும். அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு நிதானம். அந்த மேலே வந்துட்டு முளைச்சி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ வந்துட்டு இந்த பனங்கிழங்கு எடுக்குவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு மட்டும் இல்லை, அதில் அந்த நம்ம புதைச்சி வச்ச கொட்டையில் கூட அதை ரெண்டாக உடச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒயிட் கலரில் ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு நாங்கள் சீம்புன்னு சொல்லி சொல்லுவோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த பனங்கிழங்கு அப்படிங்கிறது இயற்கையோட வரப்பிரசாதம் தான் சொல்லணும். பனங்கிழங்கு நம்ம நாட்டோட தேசிய உணவுன்னு கூட சொல்கிறாங்க. இந்த நல்லா வேக வச்ச கிழங்கோட மேல் தோல் பகுதியையும் நடுப்பகுதியில் இருக்கிற தும்பையும் நீக்கி சாப்பிடணும். பனங்கிழங்குல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை நம்ம சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. குளிர்ச்சி தன்மையுடையது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது, உடம்புக்கு வலு சேர்க்கும். பனங்கிழங்கு வேக வச்சு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி காய வச்சு அதோட கருப்பட்டி சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். இதோட தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடல் உறுப்புகள் பலம் பெறும், பெண்களோட கர்ப்பப்பை பலம் அடையும். பனங்கிழங்கு வாயு தொல்லை கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் பூண்டு, மிளகு, உப்பை சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா பனங்கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 2-3 மிளகு சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு தேவைப்படுறவங்க கருப்பட்டி சேர்த்து இடித்து சாப்பிடலாம். அதனால நம்மளுக்கு வாயு தொல்லை நீங்கும். மிக்சியில் போட்டும் மாவாக்கி நம்ம வச்சுக்க முடியும். வேக வைக்காத பனங்கிழங்கை நறுக்கி காய போட்டு மாவாக்கி அதை வந்து சுவைக்கு ஏற்ப நம்ம கூழாக தயாரிச்சோ இல்லைனா உப்புமா செஞ்சோ இல்லைனா தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி தோசையாவோ நம்ம சாப்பிட முடியும். பனங்கிழங்குல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால இதை சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க பனங்கிழங்கு வேக வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக தீர்வு கிடைக்கும். பனங்கிழங்கை மாவாக்கி ஓட்ஸ் தயாரித்து குடித்தா பசி தீரும், சில நோய்களும் கட்டுப்படும். பூமியிலிருந்து பனங்கிழங்கு பிரித்து எடுக்கும்போது அந்த விதையோட தவின்னு கிடைக்கும். அதான் அந்த ஒயிட்டாக அந்த கொட்டையில் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அந்த சாப்பிடும்போது வயிற்று வலி, ஒற்றை தலைவலி இது எல்லாமே குணமாகும். பொதுவாகவே பனை மரத்துலேருந்து கிடைக்கிற எல்லா பொருட்களுமே நம்மளுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடியது. நம்ம வந்து கிடைக்கிற டைமில் குழந்தைகளுக்கு நல்லா ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்க முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப்.